வணக்கம் நேயர்களே, கனடியன் பிரஸ் தளத்திலே வெளியாகி பல்வேறு கனடிய ஊடகங்களிலே இன்று முக்கிய பேசுபொருளாக மாறியிருக்கின்ற ஒரு ஆய்வு கட்டுரை தொடர்பிலான சுருக்கமான தமிழ் மொழிபெயர்ப்பை தான் இந்த வீடியோவிலே பார்க்க இருக்கின்றோம். குறிப்பாக டொனால்ட் ட்ரம்பை பொறுத்தவரையிலே நேயர்களே, கனடாவை 51வது ஸ்டேட்டாக அமெரிக்காவுடன் இணைக்க வேண்டும் என்கின்ற ஒரு நிலைப்பாட்டுடன் இருப்பது தொடர்பான கருத்துக்களை பதிவு செய்திருந்தார். இது பல வாத பிரதிவாதங்களை உலகரங்கிலே ஏற்படுத்தியிருந்தது. இந்த சூழ்நிலையிலே டொனால்ட் ட்ரம்ப் விரும்புகின்ற முக்கிய கனிமங்கள் கனடிய மண்ணிலே இருக்கின்றதா, இதற்காகத்தான் இந்த முயற்சிகள் நடக்கின்றதா? இதை தாண்டி ஏற்கனவே பார்த்தோமாக இருந்தால் நேர்களே, வட ஆர்டிக் கடல், இந்த கடலினுடைய கண்ட்ரோலை முழுவதுமாக எடுத்து ரஷ்யாவை ஒரு கட்டுப்பாட்டு நிலைக்குள் வைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் கனடாவை தன்னுடன் இணைக்க வேண்டும் என்று ட்ரம்ப் தரப்பு விரும்புகிறது என்பது ஆரம்ப கட்டங்களிலே வெளியாகிய ஒரு தகவலாக இருந்தது. ஆனால் இந்த ஆர்டிகலினுடைய சுருக்கத்தை பார்த்தோமாக இருந்தால், ரிங் ஆஃப் ஃபயர் எனப்படுகின்ற கனடாவினுடைய முக்கிய கனிம வள மண்டலம் ஒன்டாரியோவின் வடபகுதியிலே இருக்கின்ற இந்த ரிங் ஆஃப் ஃபயர் எனப்படுகின்ற 5000 கிலோமீட்டர் பரப்பளவுள்ள இந்த இடத்திலே nickel, chromite, zinc, platinum, copper உள்ளிட்ட பல முக்கிய கனிமங்கள் இருக்கின்றது. இதிலே அரசியல் நடவடிக்கைகளை பார்த்தோமாக இருந்தால் கனேடிய கன்சர்வேட்டிவ் தலைவர் பியர் பொலிவ்ரேயினுடைய கருத்து என்ன அப்படி என்று சொன்னால், 6 மாதங்களில் இந்த கனிமங்களை எடுப்பதற்கான உரிமங்களை வழங்க இருப்பதாகவும் ஏறக்குறைய $1 பில்லியன் மதிப்பிலே சாலை பணிகளை தொடங்க இருப்பதாகவும் வாக்குறுதி கொடுத்திருக்கின்றார். லிபரல் கட்சியின் சார்பிலே மார்க் கர்னியினுடைய கருத்து இப்படியாக இருக்கின்றது. அதாவது ரிங் ஆஃப் ஃபயர் வளர்ச்சிக்கு ஒன்டாரியோ அரசுடன் நெருங்கிய கூட்டுறவு கொள்ள இருப்பதாக மார்க் கர்னி தெரிவித்திருக்கின்றார். ஒன்டாரியோ அரசை பொறுத்தவரையிலே சில முக்கிய திட்டங்களை, அதாவது சிறப்பு பொருளாதார மண்டலங்கள், ஸ்பெஷல் எக்கனாமிக் சோன்ஸ் எனப்படுகின்ற பெயரிலே அறிவித்து ஒரு சட்டம் ஒன்றை கொண்டு வந்திருக்கின்றது. ஆனால் இதை ஃபர்ஸ்ட் நேஷன்ஸ் எதிர்த்து கொண்டு இருக்கின்றார்கள். ஏனென்றால் ரிங் ஆஃப் ஃபயர் பகுதிகள் பார்த்தோமாக இருந்தால் ஃபர்ஸ்ட் நேஷன்ஸினுடைய நிலமாக இருக்கின்றது என்றும் அவர்களினுடைய ஆலோசனையின்றி ஏதேனும் வேலைகள் ஆரம்பித்தால் அது அவர்களுடைய உரிமைகளை மீறுவதாக கருதப்படும். ஆகவே வல்லுநர்களுடைய கருத்து என்னப்படி என்று சொன்னால், அமெரிக்கா தனது சக்தி மற்றும் தொழில்நுட்ப துறையை மேம்படுத்துவதற்கு முக்கிய கனிமங்களை எதிர்பார்க்கின்றது. அந்த அனைத்து கனிமங்களும் கனடாவிடம் அபரிவிதமாக இருக்கின்றது. ஆனால் அமெரிக்கா கனடாவை ஒதுக்கி வைத்து விலையை குறைக்கின்ற ஒரு பேரம் பேசும் போரை நடத்துவது எதிர்மறையான ஒரு விடயமாக இருக்கின்றது என்பது வல்லுநர்களுடைய கருத்தாக இருக்கின்றது. முடிவிலே கனடா தன்னுடைய மூல வளங்களை அப்படியே ஏற்றுமதி செய்வதை விட, அதாவது ரோ மெட்டீரியல்ஸாக இதை ஏற்றுமதி செய்வதை விட, கனடா தன்னுடைய தொழில்துறையை மாற்றி இறுதிப் பொருட்களை உருவாக்கும் திறன் கொண்ட தொழிற்சாலைகளை உருவாக்க வேண்டும். இது சிரமமாக இருந்தாலும் கனடாவினுடைய நீண்டகால நலனுக்கு தேவையான ஒரு விடயம் என்று சொல்லி வல்லுநர்கள் பரிந்துரை செய்திருக்கின்றார்கள். குறிப்பாக கனடாவை ஒருபோதும் விட்டுக் கொடுக்க கூடாது, இறையாண்மையை விட்டுக் கொடுக்க கூடாது என்று சொன்னால் இந்த கனிமங்களை அப்படியே வெட்டி எடுத்து ஏற்றுமதி செய்யாமல் அதை ஃபைனல் ப்ராடக்டாக மாற்றி உலோகங்களாக ஏற்றுமதி செய்ய வேண்டும். அதனூடாக அதிகரித்த லாபத்தை பெற முடியும் என்பதுதான் பலருடைய கருத்தாக இருக்கின்றது. கிட்டத்தட்ட இந்த ஒரு விடயம் பார்த்தோமாக இருந்தால் நேர்களே, ஆஸ்திரேலியாவுக்கு அருகிலே இருக்கின்ற ஒரு தீவு ஒன்றை பற்றி பலரும் அறிந்திருப்பீர்கள். நவுரு எனப்படுகின்ற ஒரு தீவு. அந்த தீவு உலகின் ஒரு காலத்திலே மிகவும் பணக்கார நாடாக இருந்தது. அங்கிருக்கின்ற பொஸ்பேட்டை அதிகமாக வெட்டி விற்று அவர்கள் சம்பாதித்திருந்தார்கள். ஒரு கட்டத்திலே அது ஒட்டுமொத்தமாக அந்த கனிம வளங்கள் இல்லாமல் போகின்ற போது அந்த நாடு வறுமைப்பட்ட ஒரு நாடாக மாறியிருந்தது. நீண்டகால சிந்தனைகளுடன் திட்டங்கள் ஒருங்கிணைக்கப்படாமல் இருந்ததன் காரணமாகத்தான் அந்த நாடு அழிவடைந்தது. அதே போன்ற ஒரு நிலைதான் இந்த மூலப்பொருட்களை அப்படியே ஏற்றுமதி செய்வதும். ஆகவே முடிந்த அளவிற்கு கனடா தன்னுடைய கடந்த கால பாடங்களிலிருந்து பட்டு திருந்த வேண்டும் என்பது ஒரு அடிப்படை தேவையாக இருக்கின்றது. இல்லை என்று சொன்னால் இதே நிலைமை நீடிக்குமாக இருந்தால், சார்பு நிலை பொருளாதாரத்துடன் கனடா இருக்குமாக இருந்தால் அமெரிக்காவுடன் நிச்சயம் நீண்ட காலத்திலே அது உலக அரசியல் அழுத்தங்களை தாங்க முடியாமல் மண்டியிட வேண்டிய ஒரு சூழல் கூட ஏற்படலாம். கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நேயர்கள் நம்முடைய வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி.